பனித்துளிகள் பதினோராவது மூல உபதேசமான கிறிஸ்துவில் வளருதல் மே பத்தொன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேவன் ஜபத்திற்கு பதிலளிக்கிறார் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே உன் வாயை விரிவாய்த்திற நான் அதை நிரப்புவேன் சங்கீதம் எண்பத்தொன்று பத்து அனாதை இல்லம் ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமென்கிற பாரத்தோட ஒரு நாள் காலையில் எதை அதிகபட்சமாக முன்னுரிமையாக கருதுவீங்க நிதி திரட்டுவது முக்கியம் பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பது கடினம் ஆனால் நூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன் இங்கிலாந்தின் பிரிஸ்டலில் வசித்து வந்த ஜெர்மன் பிரசங்கி ஒருவர் வித்தியாசமாக முடிவு செய்தார் காலராவால் நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் அனாதைகள் ஆனார்கள் ஜார்ஜ் முல்லர் அவர்களுக்கு உதவ விரும்பினார் அத்திட்டத்தில் தேவன் செயல்படுவதை மக்கள் உணர வேண்டும் என்று விரும்பினார் எனவே முள்ளர் ஒருபோதும் பணம் கேட்கவே இல்லை தேவை ஏற்படும்போது போது செய்வார் அது சந்திக்கப்படும் அற்புதம் நிகழ்ந்ததாக மக்கள் பேசிக்கொள்வார்கள் தனது அநாத இல்லங்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பராமரித்திருக்கிறார் ஜபத்தின் மூலம் இன்றைய மதிப்பிற்கு நூறு கோடிக்கும் அதிக ரூபாய் உதவி கிடைத்தது இடைவிடாமல் ஜபம் பண்ணுங்கள் என்பதை மட்டுமல்ல தேவன் மீது நம்பிக்கை வைக்கவும் ஜார்ஜ் முள்ளரின் அனுபவம் நமக்கு கற்பிக்கிறது ஒன்று தஸ்லோனிக்கேயர் ஐந்து பதினேழில் வாசித்து பாருங்கள் நீங்கள் கோடி ரூபாய் கேட்டு ஜபிக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்லலை மாறாக தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்திற்கேற்ப உங்கள் தேவைகளை எல்லாம் நிரப்புவார் என்று நீங்கள் நம்புவதற்கே சொல்லுகிறேன் பிலிப்பியன் நான்கு பத்தொன்போது தேவனிடமிருந்து பெறுவதற்கான திருவுகோள் அவரிடம் கேட்பதுதான் சோந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை விளக்குவதற்கு லூக்கா பதினெட்டு ஒன்றில் ஓர் ஓமையை இயேசு சொன்னார் ஜப வாழ்க்கை உண்மையிலே எப்போதும் ஜெபிக்கிற வாழ்க்கையாக இருக்கும் நாம் நம் பரலோக பிதாவின் கவனிப்பில் இருப்பதை எப்போதும் ஒப்புக்கொள்ள வேண்டும் இன்றைய செயல் காட்டுங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜபம் எவ்வளவு முக்கியமாயிருக்கு அன்பான அப்பாவிடம் பேசுவது போல தேவனிடம் பேசுங்க அவர் உங்களை உண்மையாக நேசிக்கிறார் உங்களுடைய தேவைகளை நிச்சயம் சந்திக்கிறார் இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா பதினெட்டு வசனங்கள் ஒன்று முதல் ஆறு எபேஷியர் ஆறு வசனம் பதினெட்டு ஒன்று தஸ்லோனிக்கேயர் ஐந்து வசனங்கள் பதினாறு முதல் பதினெட்டு வரை கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க இந்த நாள் உங்களுக்கு இனி நாளாக இருக்கட்டும்